வணக்கம், Vasudevan. Cool King Swing Threads and Yarn, அதாவது தையலுக்கு தேவையான நூல்களை தயார் செய்து விற்பனை செய்வது நமது தொழில். அப்போ டைலரிங்க்கு தேவையான அந்த டியூப் டைலர் கடையில பார்த்திருப்பீங்க, இந்த தையலுக்கு பயன்படுத்துவாங்க டியூப் எல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஓவர் லாக்கு, பிளாட் லாக்கு அந்த மிஷின்ல பயன்படுத்தக்கூடிய இந்த பெரிய பெரிய கோன், ஐயாயிரம் மீட்டர், மூவாயிரம் மீட்டர், நாலாயிரம் மீட்டர், இந்த கோன் எல்லாம் வந்து ஆயிரத்திற்கு மேற்பட்ட கலர்ல தயாரிச்சு தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் விற்பனை செய்யும் நமது நிறுவனம் படித்த இளைஞர்களுக்கு, சுய தொழில் செய்யறவங்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு விற்பனை வாய்ப்பை, வியாபார முகவர் வாய்ப்பை கொடுக்குது. இந்த தொழிலை நீங்க செய்யணும் அப்படின்னு சொன்னா ஒரு லட்சம் ரூபாய் முதலீடு போட்டால் நமது நிறுவனத்தின் சார்பாக ஒரு லட்சம் ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா உங்களுக்கு நூலை கொடுத்து இந்த தொழிலை செய்வதற்கு உண்டான வழி வாய்ப்புகளை நம்ம வந்து உருவாக்கி கொடுத்து வழி நடத்தி அவர்கள் வந்து ஒரு சிறப்பான லாபத்தை அடையும் வகையில் திட்டங்களை கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு தொழிலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் இன்னைக்கு காலகட்டத்தில் அப்படிங்கிறது குறைந்தபட்சம் ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் இல்லாம ஒரு தொழிலை ஆரம்பிக்க முடியாது. அது போலவே எந்த நிறுவனமா இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இயந்திரத்தை விற்பனை செஞ்சாலோ இல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு பொருளை விற்பனை செய்தாலோ அவர்கள் பணத்தை வாங்கிட்டு விற்பனை செஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் நீங்க வாங்கிட்டு போயிட்டு நீங்க தான் வித்துக்கணும், நீங்க தான் லாபம் அடையணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நமது நிறுவனம் இந்த வியாபார வாய்ப்பை உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பது மட்டுமல்லாமல் எப்படி வியாபாரம் பண்றது அப்படிங்கிற பயிற்சியை நம்ம உங்களுக்கு கொடுக்கிறோம். அதுக்கடுத்து marketing support, digital marketing support அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுப்போம். உங்கள் பகுதியில் நீங்கள் நீங்க இந்த தொழிலை செய்யணும், அதாவது இருக்கக்கூடிய டைலரிங் ஷாப்பு, ஆடை தயாரிப்பாளர்கள், இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் அப்படிங்கறது வந்து பொதுவாக நீங்க இந்த நூலை கொண்டு போய் சேல்ஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா கம்ஃபர்டபுளா உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கும் வகையில் இந்த திட்டம் இருக்கும். அப்போ ஒரு லட்சம் ரூபாய் நீங்க கம்பெனிக்கு முதலீடு செய்தால் இரண்டு லட்சம் ரூபாய்க்குரிய பொருளை நாங்க முதல்ல கொடுத்துருவோம். அப்ப அதை வாங்கிட்டு போயிட்டு அதை நீங்க சேல்ஸ் பண்ணி ரொட்டேட் பண்ணணும். பெரிய பெரிய நிறுவனங்கள் அப்படிங்கறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கடன்ல கேட்பாங்க. அப்ப அவர்களுக்கு அந்த கடன் வசதியோடு அப்படிங்கிறது வந்து நம்ம சப்ளை செய்யறதுக்கு உண்டான ஏற்பாட்டை நம்ம செஞ்சு கொடுப்போம். நமது நோக்கம் அப்படிங்கிறது என்னன்னா, சிறிய முதலீட்டில் அதிக லாபம் தரக்கூடிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து படித்த இளைஞர்கள், பட்டதாரிகள், ஓய்வூதியதாரர்கள், குறிப்பாக பெண்கள், அவர்கள் வந்து பொதுவாக எளிதாக இந்த தொழிலை செய்யும் வகையில் இந்த தொழில் வாய்ப்பை நம்ம உருவாக்கியிருக்கோம். அப்ப இந்த தொழிலை செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் நீங்க முதலீடு இருந்தா ரெண்டு லட்சம் ரூபாய்க்குரிய பொருளை எடுத்துட்டு போயிட்டு நீங்க தொழில் பண்ணி வச்சுக்கலாம். நீங்க நினைக்கலாம் அந்த ரெண்டு லட்சம் ரூபாய் இன்னொரு லட்சம் அவங்க கொடுக்குறாங்க, அந்த பணத்தை அவங்க திரும்ப நம்ம கட்டணுமா? தேவையில்லை. ஒரு லட்சம் ரூபாய் முதலீடு செய்தால் ஒரு லட்சம் ரூபாய் உங்களுக்கு கையிலேயே அந்த லாபமாக நமது நிறுவனம் ஒரு லட்சம் ரூபாய்க்குரிய மெட்டீரியலை உங்களுக்கு கொடுத்துடும். அப்ப எடுத்த உடனே நீங்க செய்த முதலீட்டிற்கு இரட்டிப்பாக லாபத்தோடு உங்களுக்கு அந்த மெட்டீரியலை கொடுக்கறதுனால உங்களுக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு தொழிலா இது அமையுது. என்கிட்ட ஒரு லட்ச ரூபாய்க்கு இப்போ பொருள் நீங்க வந்து என்கிட்ட பர்ச்சேஸ் பண்றீங்க, ஆனா நான் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு உண்டான பொருளை உங்ககிட்ட கொடுக்குறேன். அப்ப முதலீடு அப்பவே இரட்டிப்பாயிருது. அப்ப ரெண்டு லட்சம் ரூபாய் பொருளை நீங்கள் தொடர்ந்து நீங்க ரொட்டேட் பண்ணி அதன் மூலம் நீங்க நல்ல வருவாயை அடைய முடியும். இந்த தொழிலில் இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னால், ஆரம்பத்துல ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் கஷ்டப்பட்டு நீங்க வந்து இந்த டெய்லரு, இங்க ஆடையை தைக்கிறவங்க இவங்களெல்லாம் நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா, ஒன்ஸ் இந்த நூலை வாங்கி பழகிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ரிப்பீட்டடா அவங்களுக்கு கொடுப்பாங்க. எல்லாருக்கும் அப்படிங்கிறது வந்து பொதுவாக ஒரு டவுட் இருக்கும், எப்படி மற்ற நிறுவனங்கள்லாம் இருக்குது, அந்த நிறுவனத்தின் நூலை விட நம்மளது எப்படி தரம் அதிகமா இருக்கும் அப்படிங்கிற லெவலுக்கு. நம்ம வந்து மற்ற நிறுவனங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னு வச்சுங்க, எக்ஸ்போர்ட்டுக்கு ஒரு குவாலிட்டி, லோக்கலுக்கு ஒரு குவாலிட்டி அப்படின்ற இரண்டு குவாலிட்டியில தயாரிப்பாங்க. ஆனால் நமது நிறுவனம் ஏற்றுமதி தரத்தில் உள்ள நூல்களை மட்டும்தான் நம்ம தயாரிக்கிறோம். ஒரே குவாலிட்டியில தான் நம்ம தயாரிக்கிறோம். அதாவது எக்ஸ்போர்ட்டுக்கும் அதே தான், டொமஸ்டிக்குக்கும் அதே தான். அதனால அனைத்து விதமான சர்டிபிகேஷன், அதாவது quality certification, light fastness, washing fastness, எல்லா சர்டிபிகேஷனும் பெறப்பட்ட நூல்களை மட்டும்தான் நம்ம வியாபாரம் செய்யறோம். அதற்கு அடுத்தபடி அளவுகள் அது ரொம்ப கரெக்டா இருக்கும். ஐயாயிரம் மீட்டர்னா ஐயாயிரம் மீட்டர் அப்படிங்கிறது வந்து புதுருக்கு நமக்கு கரெக்டா அப்படிங்கிறது இருக்கும். அதனால மார்க்கெட்ல மற்ற பிராண்டர் இருந்தாலும் அவர்களை விட தரமாகவும் விலை குறைவாகவும் அளவுகளில் சரியான அளவுகளிலும் கிடைக்கும் ஒரே பிராண்ட் இன்னைக்கு இந்தியாவில் Cool King Sewing Threads and Yarns மட்டும்தான். அப்ப நமது நிறுவனத்தின் வளர்ச்சிக்கு மக்களின் பங்களிப்பு இருக்க வேண்டும், மக்களின் உதவியோடு இந்த நிறுவனத்தின் வளர்ச்சி இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம உற்பத்தி விலையிலேயே அதை அப்படியே நமது வந்து பொது விநியோகஸ்தர்களுக்கு கொடுத்து அதில் பெறப்படும் லாபம் முழுமையாக அவர்களுக்கு கிடைக்கும் வகையில் திட்டங்களை தொடர்ந்து வகுத்துட்டு இருக்கிறோம். அப்ப கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் எளிதாக தொழில் செய்யும் வகையில் பல்வேறு சிறு குறு நடுத்தர தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து கொண்டிருந்தாலும் ஒரு சிறிய முதலீட்டில் மாதம் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதா என்பதை நாங்கள் கலந்து ஆய்வு செய்த போது எளிதாக எல்லா வயதினரும் செய்யக்கூடிய ஒரு தொழிலாக இந்த நூல் விற்பனை தொழிலை நாங்கள் வந்து உருவாக்கியிருக்கோம். குறிப்பாக அப்படிங்கிறது வந்து இளைஞர்கள், அதாவது ஓய்வு நேரத்தில் செய்யலாம், பார்ட் டைமா நீங்க இதை வந்து செய்ய முடியும், முழு நேரமா செய்யலாம். ஓய்வூதியதாரர்கள் அவர்கள் வந்து பொறுத்த வரைக்கும் வேலை வந்து ஒரு வயது அறுபது ஆயிடுச்சு இல்லை ஐம்பத்தெட்டு ஆயிடுச்சு அப்படின்னு அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆயிருப்பாங்க. ஆனா அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இளமையோடும் துடிப்போடும் ஏதோ ஒரு செயலை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருப்பாங்க. அவர்களுக்கு எந்த வாய்ப்பை தேடலாம் அப்படின்னு அவங்க தேடிட்டு இருக்கிறப்போ அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நிறைய தவறான தொழில்களில் முதலீடு செய்து அதில் போய் மாட்டிக்குவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாம ஒரு குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் தரக்கூடிய இந்த தையல் நூல் விற்பனையில் நீங்க இணைஞ்சீங்க அப்படின்னு சொன்னா குறைந்தபட்சம் மாசம் வந்து போவதற்கு ஒரு முப்பதுல இருந்து ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் எளிதாக சம்பாதிக்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு. அப்போ உங்கள் பகுதியில் ஒவ்வொரு பகுதியிலும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருப்பாங்க. அதாவது பெட்டிக்கோட் தைக்கிறவங்க இருப்பாங்க, லுங்கி தைக்கிறவங்க இருப்பாங்க, டைலர்ஸ் இருக்காங்க, சுடிதார் ரெடிமேட் சுடிதார் தைக்கிறவங்க இருக்காங்க, ரெடிமேட் பிளவுஸ் தைக்கிறவங்க இருப்பாங்க, தலகாணி உர தைக்கிறவங்க இருக்காங்க, பை எல்லாம் தைக்கிறவங்க இருப்பாங்க, தாம்பூல பை தைக்கிறவங்க இருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு பகுதியிலும் அப்படிங்கிறது தையல் சார்ந்த தொழில்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. அந்த தையல் சார்ந்த தொழில்களுக்கெல்லாம் மூலப்பொருளே இந்த நூல் தான். அப்ப தையல் சார்ந்த தொழில்களுக்கு தேவையான நூலை நமது நிறுவனம் தயாரித்து அதை வந்து தமிழகத்தினுடைய அனைத்து மாவட்டங்களையும் விற்பனை செய்வதற்குண்டான விற்பனை முகவர்களை நியமிக்க இந்த ஸ்கீம் நம்ம கொடுத்திருக்கோம். ஒரு லட்சம் ரூபாய் முதலீடு செய்தால் உடனடியாக, அதாவது இப்ப சில பேர் நினைக்கலாம், ஐயோ ஒரு லட்சம் கொடுத்தோம்னா எப்ப உங்க நூல் கொடுப்பாங்க. இப்ப நீங்க ஒரு லட்சம் கட்டினீங்கன்னா அன்னைக்கு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு பில் பண்ணி உங்களுக்கு மெட்டீரியலை நாங்க அனுப்பிச்சு விட்டுருவோம். அதை நீங்கள் தொடர்ந்து விற்பனை செய்து ரொட்டேட் பண்ணி உங்களுக்குரிய லாபத்தை எடுத்துட்டு அந்த பணத்தை நீங்க ரொட்டேட் பண்ணி அப்படிங்கிறது மேலும் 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 வந்து பொறுத்தவரைக்கும் இந்த தொழிலை செய்யலாம். அப்போ ஒரு சிறிய முதலீடு, இன்னைக்கு ஒரு லட்சம் ரூபாய் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறிய முதலீடு. அந்த முதலீட்டுல ஒரு சுய தொழில் செய்து மாதம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உள்ள இந்த நூல் விற்பனை தொழிலில் நீங்கள் இணைத்துக் கொள்ளுங்கள். இதை பற்றி இன்னும் சந்தேகம் இருக்குது, இதை பற்றி தெளிவா இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா திருப்பூர்ல சொர்ணபுரி என்கிளேவ்ல இருக்கக்கூடிய நமது அலுவலகத்தில், அதாவது பெரியார் காலனி பஸ் ஸ்டாப்ல இறங்கி உள்ள வரணும். அங்க நீங்க வந்தீங்க அப்படின்னு சொன்னா நமது நூல் குடோன்ல எவ்வளவு ஸ்டாக் இருக்கு, என்ன ஏதுங்கிற டீடைல்ஸ், என்ன மாதிரியான தரத்தில் நம்ம ஓட்டி வச்சிருக்கோம், என்ன அளவுகளில் ஓட்டி வச்சிருக்கோம், எவ்வளவு ஸ்டாக் இருக்குது, எல்லாத்தையுமே நீங்க பார்த்துக்கிட்டு இந்த தொழில்ல நீங்க உங்களை இணைச்சுக்கலாம். வாழ்நாள் முழுவதும் சிரமம் இல்லாமல் ஒரு தொழிலை செய்து சம்பாதிக்க நீங்க விருப்பப்பட்டால் cool king swing threads and யான்ஸோடு இணைந்து இந்த தொழிலை நீங்க தொடங்குங்க. மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்க நேரில் வந்து சந்திங்க. நன்றி, வணக்கம்.